Political plus நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். 1990களில் ஒரு அரசியல் கட்சியை துவங்கி செல்வி ஜெயலலிதா அவர்களை எதிர்த்து டி.ராஜேந்தர் அவர்கள் ஒரு சட்டமன்ற தேர்தலை சந்திச்சார். அது எந்த தொகுதி என்பதையும் டி.ராஜேந்தர் அவர்களுடைய அரசியல் பயணத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். 1980ல் ஒருதலை ராகம் அப்படிங்கக்கூடிய ஒரு படம் ரிலீஸ் ஆகி இந்த படத்தினுடைய இயக்குனர் யார் அப்படின்னு கேட்கக்கூடிய அளவிற்கு தமிழ்நாடு முழுவதும் அந்த படம் மெகா ஹிட்டாக கிட்டத்தட்ட சில திரையரங்குகளில் ஒரு வருடம் ஓடிய ஒரு திரைப்படம். அதுக்கப்புறமாக தங்கைக்கு ஒரு கீதம், உயிருள்ளவரை உஷா, மைதிலியின் காதலி அப்படிங்கக்கூடிய பல படங்கள் சில்வர் ஜூப்ளி திரைப்படங்களாக டி.ராஜேந்தர் அவர்களுடைய திரைப்பயணத்திற்கு அமைஞ்சிச்சு. அதுக்கு பிறகு உறவை காத்த கிளி அப்படிங்கக்கூடிய ஒரு படத்தை இயக்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளருக்கும் இயக்குனராக இருந்த ராஜேந்தர் அவர்களுக்கும் பிரச்சனை ஆகுது. அந்த நேரத்தில் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் எம்ஜிஆர் அவர்களுடைய நண்பர். இந்த பிரச்சனையை எம்ஜிஆர் அவருடைய கவனத்துக்கு கொண்டு போகக்கூடிய நேரத்தில் டி.ராஜேந்தர் அவர்கள் கலைஞர் அவர்களை சந்தித்து திமுகவில் இணைகிறார். திமுகவில் இணைந்து 1984ல் கோயம்புத்தூரில் ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொள்கிறாரு. அது சில சலசலப்புகளையும் ஏற்படுத்துது. அந்த அளவுக்கு திமுகவை ஆதரித்து பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார் டி.ராஜேந்தர் அவர்கள். சில வருடம் கழித்து டி.ராஜேந்தர் அவர்கள் திமுகவிலிருந்து நீக்கப்படுறார். உடனடியாக அவர் தாயக வெற்றி கழகம் அப்படிங்கக்கூடிய ஒரு கட்சியை துவங்குறாரு. 1991ல் செல்வி ஜெயலலிதா அவர்களை எதிர்த்து போட்டியிடுறார். எந்த தொகுதி அப்படின்னா பர்வூர் அப்படிங்கக்கூடிய ஒரு தொகுதியில் ஜெயலலிதா அவர்களை எதிர்த்து போட்டியிட்டு அந்த இடத்துல இரண்டாவது இடமாக அங்கே வர்றாரு. முதலிடத்துல ஜெயலலிதா அவர்கள் வின் பண்ணுறாங்க. அந்த தொகுதியில் இரண்டாவது இடத்தை பிடிக்கிறாரு டி.ராஜேந்தர் அவர்கள். 1993ல் வைகோ அவர்கள் திமுகவிலிருந்து நீக்கப்பட்டதும் வைகோவை போலவே பிரச்சாரம் செய்வதற்கு திமுகவுக்கு ஒரு ஆள் தேவை அப்படிங்கிறதுக்காக மீண்டும் டி.ராஜேந்தர் அவர்களை தொடர்பு கொண்டு திமுகவில் இணைக்கக்கூடிய பணி நடந்துகிட்டு இருக்கு. உடனடியாக திமுகவில் இணைகிறாரு, பிரச்சாரத்தையும் மேற்கொள்கிறார். 1996ல் திமுகவினுடைய உறுப்பினராக வேட்பாளராக பூங்கா நகரில் நிறுத்தப்படுறாரு டி.ராஜேந்தர் அவர்கள். அந்த தேர்தலில் வெற்றி அடைகிறார். வெற்றி அடைஞ்சு முதன்முறையாக சட்டமன்றத்திற்கு எம்எல்ஏவாக நுழைகிறார். 2001ஆம் ஆண்டும் திமுக சார்பாக நிறுத்தப்பட்ட டி.ராஜேந்தர் அவர்கள் அந்த தேர்தலில் தோல்வி அடைகிறார். சிறிது மாதம் கழித்து கொள்கை பரப்பு செயலாளர் பதவியும் அவருக்கு பறிக்கப்படுது. உறுப்பினர் சேர்க்கையும் அவர் புதுப்பிக்கப்படலை அப்படிங்கிறதுக்காக திமுகவில் நீக்கப்படக்கூடிய டி.ராஜேந்தர் அவர்கள் 2004ஆம் ஆண்டு அகில இந்திய லட்சிய திராவிட முன்னேற்றக் கழகம் அப்படிங்கக்கூடிய ஒரு கட்சியை துவங்குறார். 2006ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இந்த கட்சி திமுகவோடு கூட்டணி அமைக்கிறாங்க. மீண்டும் திமுகவுடைய மேடையில் டி.ராஜேந்தர் அவர்கள் திமுகவை ஆதரித்து பல பிரச்சார மேடைகளில் ஏறுறார். அந்த 2006ஆம் ஆண்டு நடந்த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சியை பிடிக்கிறாங்க. சிறுசேமிப்பு துணைத் தலைவராக டி.ராஜேந்தர் அவர்களுக்கு பதவி கொடுக்கப்படுது. 2008ஆம் ஆண்டு ஈழ பிரச்சனையை மையமாக வச்சு அந்த பதவியை ராஜினாமா பண்ணி கூட்டணியிலிருந்து வெளியே வர்றாரு டி.ராஜேந்தர் அவர்கள். 2014ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியை ஆதரித்து பிரச்சாரத்தை மேற்கொள்கிறாரு. பிறகு சிறிது காலம் கழித்து அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறாரு டி.ராஜேந்தர் அவர்கள். இது போன்ற சில தெரியாத செய்திகளை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா political plus சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.